ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 13 விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து 6th டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரப்பிங்கிற கேட்டகரியில் வந்து பாருங்கள் 17,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி வந்து வரும். குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் பேச்சுலர் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரியில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஎட்டு இல்லைனா வந்து பிஎட் இந்த மாதிரி எம்எட் இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் லெவல் ப்ரியாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் எம்எட் முடிச்சவங்களுக்கு வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ போஸ்ட்னே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 17,250 ரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து 1 இயர் டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஹியரிங் லாங்குவேஜ் வந்து நீங்கள் ஸ்பீச்சு இது வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து RMNSCH கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18,000 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியோ பேச்சுலர் டிகிரியோ வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோ சைக்காலஜியோ சோசியாலஜியோ இந்த மாதிரி ஹோம் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டர் கேட்டகரிக்கு வந்து 40,000 ரூபாய் சேலரி. இதுக்கு BNYS இந்த இது நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிடலாம். அப்படி இல்லைனா MDயில் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆயுர்வேத டாக்டருக்குமே வந்து BAMS முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கன்சல்டன்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் BNYS இந்த கேட்டகரியில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் அட்டண்டர் கேட்டகரிக்கெலாம் உங்களுக்கு வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். 10,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அதுக்கடுத்து சித்தா டாக்டருக்குலாம் வந்து பாருங்கள் MD Siddha முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். யோகா ப்ரொஃபஷனலுக்குலாம் BNYS இந்த கேட்டகரியில் வந்து 28,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி வந்து வரும். அதுக்கடுத்து சித்தா ஃபார்மசிஸ்ட்லாம் டிப்ளமோவில் வந்து இன்டெகிரேட் ஃபார்மசிஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் சித்தா தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் டிப்ளமோவில் நர்சிங் தெரப்பி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து டேட்டா அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ ஐடியோ இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ பிடெக் சிஎஸ்ஓ ஐடி இல்லைனா BCA BBA BSc IT graduate டிகிரியில் வந்து பாருங்கள் 1 இயர் நீங்கள் டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து லெபரட்டரி டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 13,000 ரூபாய் சேலரி. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சுட்டு அதில் வந்து பயாலஜி சப்ஜெக்ட் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லேப் டெக்னாலஜிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 30 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இப்போ பிஹேவியரல் தெரப்பி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஆடியோமெட்ரிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் RMNSCH இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட நேமு, உங்களோட தந்தை பேர்லேருந்து பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈரோடு மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. அது வந்து நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி அப்ளிகேஷனோட இணைச்சி நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஸோ இங்கே மேலே வந்து டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 6 டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Thank you friends.